மாமல்லபுரம் ரிசார்ட்ல வச்சு பாதிக்கப்பட்ட மக்களை விஜய் அவர்கள் ஏன் சந்திக்கணும்? பாதிக்கப்பட்ட மக்களுடைய வீட்டுகளுக்கு போறதுக்கு, அவர்களுடைய ஊர்ல போய் அவர்களை சந்திக்கிறதுக்கான நேரம் இல்லையா? அந்த மனம் உங்களுக்கு இல்லையா? வெளியிலேருந்து வரக்கூடிய ஒரு பிரஷர், பத்திரிகையாளர்கள், அரசியல்வாதிகள் மத்தியிலிருந்து எழக்கூடிய கேள்விகளுக்கு ஒரு வடிகாலாக உங்களுடைய பிம்பத்தை கட்டி நிறுத்துறதுக்காக நீங்க அந்த மக்களை சந்திச்சிருக்கிறீங்க. அதுவும் அந்த மக்களை நேரடியாக அவர்கள் இருக்கக்கூடிய இடத்துல போய் நீங்க பார்க்கல. நான் இப்படி சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பேன், எனக்கு அங்க வர்றதுக்கு மனம் இல்லை, நீங்க இங்க வந்து அதன் மூலமாக நான் உங்களை சந்திக்கிறேன்னா அது என்ன மனநிலை? இந்த கூத்து தொடர்ந்து விஜய் அவர்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு. இவருடைய அபிலாசைகளுக்காக சாதாரண மக்கள், அப்பாவி மக்கள் தொடர்ந்து பலிகடா ஆயிட்டே இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட மனம் இவருக்கு இருக்கிறதாக இருந்தா, இவர் சொல்லும்படியாக இந்த வேதனையில இருக்கிறார்னா, இதற்கு முன்னால விஜய் அவர்களுடைய மாநாடுகளுக்கு வந்து அவருடைய கூட்டங்களுக்கு வந்து இறந்து போனார்களே, அவங்களுக்கு ஒரு ஆறுதலாவது தெரிவிச்சாரா? அஞ்சலி தெரிவிச்சாரா? அவர்கள் உங்களுடைய தொண்டர்கள் தானே, 10 வருஷம் 15 வருஷமாக உங்களை பின்தொடரக்கூடியவர்கள் தானே. அவர்கள் இன்னைக்கு போஸ்டர் அடிச்சிருக்கிறாங்க, இறந்தவர்களுடைய சார்பாக உங்க கட்சிக்காரங்களை போஸ்டர் அடிச்சிருக்கிறாங்க, ஏன் எங்களை மறந்துட்டீங்கன்னு சொல்லி அவரை தூக்கி பிடிக்கிறதுக்கு ஒரு கூட்டம். விஜய் அவர்கள் அவர்களுடைய கைனாலேயே காஃபி கொடுத்தாரு, பிஸ்கட் கொடுத்தாரு, கண்ணீர் சிந்தினாரு, கண்ணீர் சொட்டுக்கள் வந்து துளிர்த்தது. என்ன நாடகம் நடக்கு விஜயை வச்சு? விஜய் அவர்களை முதல்ல ஒரு மனுஷனாக ஆக்குங்க, அதுக்கு பிறகு அவர் வந்து அரசியல் பண்ணட்டும். மாமல்லபுரம் ரிசார்ட்ல வச்சு ஒரு கூத்து அரங்கேறி இருக்கு. அது வந்து விஜய் அவர்களை பாதுகாக்கிறதுக்கு. விஜய் பாருங்க, அவர் எவ்வளவு துக்கத்துல இருக்கிறாங்க, எப்படியாவது இந்த மக்களை சந்திக்கணும். அதுக்கு வந்து இந்த திமுக அரசு வந்து அனுமதி கொடுக்கல, காவல்துறை அனுமதி கொடுக்கல. இப்படிப்பட்ட கட்டுக்கதைகள் எல்லாம் தாவாக்காவினர் வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து பரப்பிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை. முதல்ல என்ன சொன்னாங்க, எங்களுக்கு இந்த கட்டுப்பாடுகளோட அனுமதி தரணும்னு சொல்லி மனு அளிச்சாங்க. இமெயிலில் வந்து கடிதம் அனுப்புனாங்க. என்னென்ன கட்டுப்பாடுகள்? நான் மட்டும்தான் போகணும், வழியில யாரும் வரக்கூடாது, கிரீன் காரிடார் அமைக்கணும், அந்த வேகத்தடைகளை எல்லாம் மாற்றணும், யாருமே பின்தொடர்ந்து வரக்கூடாது. இவர் பெரிய சார்லஸ் மகாராஜா, இவரை வந்து இவ்வளோ பாதுகாப்பாக வந்து கூட்டுட்டு போகணும். நீங்க ஒரு அரசியல் கட்சி தலைவர், உங்களை பார்க்க வந்ததுனால இத்தனை பேர் வந்து செத்து போயிருக்கு. அப்போ அவனை சந்திக்கிறதுக்கு மனம் இல்லாம அதை தவிர்க்கிறதுக்காக இந்த விஷயங்களை எல்லாம், ஜல்ஜாப்புகளை எல்லாம் நீங்க வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறீங்க. அடுத்த நாள் விஜய் அவர்கள் வந்து இந்த மக்களை சந்திக்க வருவாரு, அதற்கான முன்னேற்பாடுகள் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லக்கூடிய நேரத்தில் விஜய் அவர்கள் மீது தாக்குதல் நடத்துறதுக்கு ஒரு குரூப் தயாராக இருக்குன்னு சொல்லி ஒரு கட்டுக்கதையை அவிழ்த்து விடுறாங்க. அப்போ உங்க மனநிலை என்னன்னா, நீங்க அங்க போய் சந்திக்க கூடாது, உங்களுடைய பிம்பம் வந்து இறங்கி போகும். உங்களுக்கு இந்த திட்டங்களை வகுத்து கொடுக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமியும் இந்த ஆட்கள் எல்லாம் உங்களுடைய பிம்பத்தை பாதுகாக்கிறதுக்கு தான் இதெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. முதல்ல என்ன சொன்னாங்க, 2 மண்டபங்களை நாங்க வந்து பார்த்துட்டு இருக்கோம், செட் பண்ணிட்டோம் அப்படின்னாங்க. அப்புறம் செய்திகள் வருது, மண்டபக்காரங்களே பயப்படுறாங்க, இவனு என்ன பண்ணுவானோன்னு தெரியல, சேரை உடைச்சு போடுவானா, மண்டபத்தை உடைச்சு போடுவானா, என்னன்னா உங்களுடைய பழைய வரலாறுகள் அப்படி இருக்கு, அதனால அவங்க தவிர்த்துறாங்க. உங்களுடைய பக்கத்துல இருந்து நீங்க என்ன சொல்றீங்க, திமுகவினுடைய பிரஷர் காரணமாக மண்டபம் தரல. ஏன் அதிமுக காரனுக்கு மண்டபம் இல்லையாங்க? கல்லூரிகளை நீங்க பாக்குறதாக சொன்னீங்களே, அப்படிப்பட்ட கல்லூரிகள் உங்களுக்கு கிடைக்கலையா? அப்போ எந்த விதமான ஆதாரமும் இல்லாம நீங்க வந்து ஆளுங்கட்சியை திமுகவை வந்து குற்றம் சாட்டணும், அதுதான் காரணம் விஜய் அவர்கள் கரூருக்கு வராததுக்கு. இப்படிப்பட்ட ஒரு கட்டுக்கதையை தொடர்ந்து வந்து பண்ணிட்டே இருக்கீங்க. சரி, இந்த மக்களுடைய ப்ரெஷரு, அரசியல்வாதிகளுடைய ப்ரெஷர் காரணமாக எப்படியாவது இவங்களை சந்திச்சு இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் மாமல்லபுரத்தில் ரிசார்ட்டில் வந்து பார்த்துருக்கீங்க. சரி, உண்மையிலேயே நீங்கள் துக்கத்தில் இருக்கிறீங்க, உங்களுடைய கட்சி நீங்கள் அந்த மனநிலையில் இருக்கீங்கன்னு சொன்னால் ஒரு மாத காலமாகுது நீங்கள் நேரடியாகவே அந்த இறந்தவர்களுடைய புகைப்படங்களை வாங்கி மலர் தூவி ஒரு அஞ்சலி ஏன் நீங்க செலுத்தல? அதுக்கு என்ன மனத்தடை உங்களுக்கு? அப்போ நாம் வந்து மகாராஜாவாக இருப்பேன், நீங்க வந்து பிரஜைகள். மகாராஜா என்ன நினைக்கிறாரோ அதை வந்து மற்றவங்க வந்து நிறைவேற்றணும். இது தவெக கட்சி இல்லை, தவெக கம்பெனி. அதுதான் நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கோம். இது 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 மக்களுக்கு சேவையாற்றக்கூடிய, மக்களுக்கு பணி செய்யக்கூடிய ஒரு கட்சி மாதிரி தெரியல. விஜய்ங்கிற ஒரு பிம்பத்தை மட்டும் வச்சு அவரை பூஜிக்கக்கூடிய சில நபர்களை சுற்றி வச்சு இந்த வேடிக்கைகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. சாதாரண மக்கள் மீது அக்கறை இல்லாத இந்த நபர் வந்து எப்படி ஒரு ஆட்சிக்கு வந்தா மக்களுக்கான வேலைகளை வந்து செய்வாரு? இது முதல் தடவை இல்லைல்ல. இப்போ கரூர்ல 41 பேர் வந்து இறந்து போனாங்க. அதற்கு முன்னால உங்களுடைய கூட்டங்களுக்கு வந்து இறந்தவர்கள் பலர் இருக்காங்களே, அவர்களுக்கு நீங்க என்ன மரியாதையை இதுவரைக்கும் செலுத்துனீங்க? அவர்களுக்கு ஒரு அஞ்சலியை செலுத்துனீங்கன்னா உங்களுடைய சார்பால? இப்போ நீங்க மாமல்லபுரத்தில் இவர்களை சந்திச்ச பிறகு முதல் கூட்டத்துக்கு வந்து இறந்து போன 2 நபர்களுடைய சார்பாக போஸ்டர் அடிச்சிருக்கிறாங்க, விஜய் அண்ணா எங்களை கவனிங்கன்னு சொல்லி. அதை நான் வாசிக்கிறேன். முதல் மாநாட்டில் உயிர் நீத்தோம், எங்களை மறந்து விட்டாயே விஜய் அண்ணா. தவெக முதல் மாநாட்டில் உயிர் நீத்தோம், 15 ஆண்டு காலமாக உங்கள் பின்னால் அணிவகுத்தோம், எங்களை மறந்து விட்டாயே. கட்சி மாநாட்டிலும் பொதுக்கூட்டத்திலும் கூட எங்களுக்கு இரங்கல் தெரிவிக்கவில்லையே. கரூர் குடும்பத்திற்கு தத்து பிள்ளையாக இருப்பதாக கூறியுள்ளீர்கள். எங்கள் குடும்பம் மட்டும் நடு ரோட்டில் கிடப்பதா, எல்லாம் இருங்க அப்படின்னு சொல்லி மண்ணை அள்ளி போடுவாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுடைய தொண்டர்கள் வந்து உங்க தலைக்கு வந்து மண்ணை அள்ளி போட்டிருக்கிறாங்க. அதுதான் நடந்துட்டு இருக்கு. இப்போ இதுவரைக்கும் இறந்தவர்கள் 5-6 நபர்கள் வந்து உங்களுடைய கூட்டங்களுக்கு வந்து இறந்திருக்கிறாங்க. அவர்களுக்கு கண்ணீர் அஞ்சலியை கூட தெரிவிக்காத கட்சி தவெக கட்சி, தவெக தலைவர். மனப்பான்மை தான் மிக மிக மோசமான மனப்பான்மை. இதை வச்சு விஜயினுடைய பிம்பத்தை மார்க்கெட்டிங் பண்ணி அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கான எல்லா வேலைகளும் நடக்கு. சில பத்திரிகைகள், ஊடகங்கள் அவர்களுடைய சார்பாக பேசுது, பேச வேண்டாம்னு சொல்லலை. ஆனா நியாயமாக விஜய் தரப்பு மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை நீங்க முன்வைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய இதாக இருக்கு. தினமலர்ல மாமல்லபுரத்தில் மக்களை சந்திச்ச அந்த செய்தி வந்திருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தனது கையால் காஃபியும் பிஸ்கட்டும் வழங்கினார். அதாவது அவர் எப்படிப்பட்ட ஒரு பெரிய மனிதர், அவருடைய கையினாலேயே காஃபியும் பிஸ்கட்டும் வழங்கி இருக்கிறார். எவ்வளோ தலைவர்கள் வந்து வரலாற்றில் இருந்திருக்கிறாங்க. அவங்க காஃபி கொடுத்துருப்பாங்க, பிஸ்கட் கொடுத்துருப்பாங்க, இப்படி பாதிக்கப்பட்ட மக்களை வந்து அரவணைச்சிருப்பாங்க. இதெல்லாம் ஒரு செய்தி அவங்களுக்கு. 10 நிமிடம் ஒதுக்கி பேசினார். ஏன் 10 நிமிடம் ஒதுக்க மாட்டாரா விஜய் அவர்கள்? 10 நிமிடம் ஒதுக்கி பேசினார். அவர்கள்ட்ட பேசிட்டு இருக்கும் போதே கண்ணீர் இடையிடையே பூத்தது. கையில வச்சுட்டு தேய்ச்சாரா என்னன்னு தெரியல. கரூர் சம்பவம் நடந்து அடிச்சு பதறிட்டு எல்லாருமே கிளம்பி ஓடி போனீங்க. ஓடி போயிட்டு இப்போ வந்து இந்த நாடகம் எல்லாம் நடத்திட்டு இருக்கிறீங்க. இந்த நாள் வரைக்கும் உங்களுக்கு வந்து அந்த மக்களுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்கு தோணலை. நீங்க உண்மையிலேயே அந்த மக்கள் மீது அன்பு வச்சிருந்தீங்கன்னு சொன்னா இங்க பத்திரிகையாளர்களை சந்திச்சு இதற்கான நான் வருத்தம் தெரிவிக்கிறேன், இது வந்து பெரும் துயரம், இது இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. உங்களுடைய சார்பாக ஒரு அறிக்கை விட்டுருக்கீங்களா? ஒரு அறிக்கையும் விடலை. நீங்க ஒளிச்சிருந்துட்டு மூணாவது நாள் வந்து திமுக அரசை விமர்சிக்கக்கூடிய வேலையை, அரசை எச்சரிக்கக்கூடிய வேலையை நீங்க செய்றீங்க. கரூர் துயரத்தில் இறந்து போன ரமேஷ் அப்படிங்கிறவருடைய மனைவி சங்கவி தான் பத்திரிகையாளர்களுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. அந்த பேட்டியில விஜய் அவர்கள் கரூருக்கு வாரதாகத்தான் சொன்னாரு. கரூர்ல வந்து உங்களை எல்லாம் சந்திப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் வந்து எங்களை வந்து சந்திக்கலை, இப்போ வந்து மாமல்லபுரத்துக்கு கூப்பிடுறாரு, இது எப்படி சரியாக இருக்கும், இது எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தத்தை வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி விஜய் அவர்கள் அனுப்பிவிட்டு அந்த காசையே திருப்பி அனுப்பியிருக்கிறாங்க. அது மாதிரி 3 குடும்பத்தினர் வந்து போகலை. இவங்க எப்படியெல்லாம் பண்றாங்க பாருங்க. இந்த மக்களை ரொம்ப கட்டாயப்படுத்தி வற்புறுத்தி அவர்கள் வரலைன்னா அதுக்கு சார்பாக அவர்களுடைய கிளையில் இருக்கக்கூடிய ஏதாவது சொந்தக்காரர்களை, உறவினர்களை வந்து அழைச்சிட்டு போறது, இந்த மாதிரி தான் பண்ணிருக்கிறாங்க. இந்த சங்கவி அவர்களுடைய சார்பாக இன்னொரு குடும்பத்தை அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க, இவங்களுக்கு தெரிஞ்சவங்க. இப்படி ஒரு ஆட்களை வந்து கூட்டிட்டு போனது எனக்கே தெரியாது, என்னுடைய சார்பாக இன்னொருத்தரை வந்து அழைச்சிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க குற்றம் சாட்டுறாங்க. அப்போ அந்த பிம்பத்தை கட்டி காக்கும் விதமாக வந்து மக்களை எப்படியாவது அழைச்சிட்டு போகணும். அதில் வண்டி ஏறின ஆட்களை பார்த்தோம். அதில் ஒரு நபர் கால் முறிந்த நபர், இந்த கரூர் சம்பவத்தில் கால் முறிந்த நபர், அவர் அந்த இதை பிடிச்சிட்டே வரார், கம்பி இதை பிடிச்சிட்டே வராரு. அப்படி உங்களுக்கு கொண்டு போய் விஜய் அவர்களை பார்க்க வைக்கணுமா? விஜயை சொல்லி என்ன குற்றம் இருக்கு சார்? இந்த மக்களை சொல்லணும். இந்த விஜய்க்கு பின்னால் இப்படி அலைஞ்சிட்டு இருக்காங்களே, இந்த மக்களை வந்து சொல்லணும். அதில் வேற விஜய் வந்தால் இப்படி மரத்தில் ஏறதான் செய்வாங்க, டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறதான் செய்வாங்க, விஜயை பார்த்தாலே ஒரு கொண்டாட்டம்னு சொல்லி ஒரு கூட்டம் வந்து அலைஞ்சிட்டு இருக்கு. நீங்கள் எந்த காலத்திலையும் திருந்துவதாக இல்லை. இந்த பாதிக்கப்பட்ட மக்களை என்ன பேசுகிறாங்க? என் பிள்ளை விஜயை பார்க்க போய் தானே செத்தான், இந்த பாக்கியம் யாருக்கு கிடைக்கும்? அதனால தானே நான் கிட்ட இருந்து பார்த்தேன், அதுக்கு ஈடா என் பிள்ளைக்கு உயிர் போச்சு போட்டோம். அவ்வளவு கேடுகெட்ட சமூகமாக நம்முடைய சமூகம் இன்னொரு பக்கத்தில் மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நம்ம வந்து நாகரிகத்தில் சிறந்தவங்க, தமிழ் சமூகம் வந்து உயர்வான இடத்துல இருக்கு அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தான் இப்படிப்பட்ட கேவலமான சம்பவங்கள் எல்லாம் விஷயங்கள்லாம் நடக்கு. தமிழக வரலாற்றிலே, அரசியல் வரலாற்றிலே கொடுமையான விஷயமாக கரூர் சம்பவம் ஒரு கரும்புள்ளியாக மாறிப்போச்சு. அதுவும் விஜயினுடைய அரசியல் வரலாற்றில் இது என்னைக்குமே தீர்க்கப்படாத கரை. அது மட்டுமல்ல, இந்த மாமல்லபுரம் இது இருக்குல்ல, இதையும் கூட வரலாறு வந்து என்றுமே மறக்காது. இது விஜய் அவர்களுக்கு இந்த அரசியல் களத்தில் நிச்சயமாக ஒரு நெகட்டிவாக, ஒரு சாவுமணியாக அமையும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன் இதை சொல்றேன்னா, விஜய் அவர்கள் வரட்டுமே, ஒரு மாற்றம் வரட்டுமேன்னு சொல்லி ஒரு பொது பார்வை இருக்கும்ல, அந்த பொது பார்வையில் இருக்கக்கூடிய மக்களை இன்னைக்கு வந்து தூற்றக்கூடிய அளவுக்கு விஜய் அவர்களுடைய செயல்பாடுகள் வந்து இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. விஜயினுடைய நடவடிக்கைகளை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கு தமிழ் சமூகம், பார்த்துட்டு தானே இருக்கு. இந்த கரூர் துயரம் நடந்த பிறகு அவர் என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கிறாரு, எந்த மாதிரி எல்லாம் பண்ணாம இருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் வச்சு மக்கள் ஒரு கால்குலேஷனுக்கு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இவங்க பிஜேபி கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் பேரம் பேசக்கூடிய வேலையை பார்த்துட்டு இருக்காங்கல்ல, இதுவுமே மக்கள் மத்தியில் ஒரு விஜய் மீதான ஒரு வெறுப்பை உருவாக்கி இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. தொடர்ந்து பார்ப்போம் விஜயனுடைய அரசியல் நடவடிக்கைகள் எந்த மாதிரி போகுது, இன்னுமாவது அவர் வீட்டை விட்டு வருவாரா, இந்த அரசியல் வேலைகளில் ஈடுபடுவாரா அப்படிங்கிறத தொடர்ந்து பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.